உங்களுடைய ரத்தம் சுத்தமாக இருக்கணும்னா கல்லீரல் நல்லா இருக்கும். சாப்பிட்ட சாப்பாடு எங்கிட்டு போகுதுனே தெரில, ஒல்லியாகவே இருக்கேன், liver நல்லா இருக்கும். உங்களுக்கு கேன்சரே இருந்தாலும் உங்களுக்கு கல்லீரல் நல்லா இருந்தால் அது எவ்வளோ பெரிய கிரானிக்கான டிசீஸாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக குணமாயிரும். அந்த இரவு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நமது கல்லீரல் சுத்தப்படுத்துகிற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் உட்காந்து நம்ம நைட் ஷிஃப்ட் வேலைங்க, அந்த நேரத்தில் தான் நாங்கள் ஒரு பார்ட்டி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நம்ம வந்து முழிச்சிருந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அல்லது ஏதோ உணவு உண்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இரவு நேரம் நீங்கள் தூக்கத்தை கெடுத்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரல் பாதிப்படையும். எல்லா நோயையும் உணவு சரி பண்ணிடுமா? கிடையாது. உணவுனால ஒரு நோய் வந்தால் உணவு சரி பண்ணும். லைஃப் ஸ்டைல்னால ஒரு நோய் வந்துச்சுன்னா லைஃப் ஸ்டைல் சரி பண்ணும். ஆனால் உள்ளுக்குள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மருந்து தான் சரி. அப்போ மருந்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கல்லீரலுக்குனாலே கீழா நெல்லின்னு எல்லா பேருக்கும் தெரியும். கீழா நெல்லி, கரிசலாங்கண்ணி கல்லீரலை சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துரும். கீழாநெல்லி இலை கிடைச்சதுன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 30 ml ஜூஸாக பண்ணணும். கீழாநெல்லி ஜூஸ் ஒரு 30 mlங்க, அவ்வளோதான். 30 ml தொடர்ந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஒரு பிளட் செக்கப், லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பாருங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஏன்னா இப்போ லிவரோட அவேர்னஸ் வந்து யாருக்குமே இல்லை. liver ஃபேட்டி லிவரா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ அது மெயினான நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்குலாம் தெரியல அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் என்ன சொல்வீங்க?
இப்போ கல்லீரல் பாதிப்புனால, கல்லீரலுடைய இதுனா அதனுடைய பாதிப்புகள்னால பல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, குறிப்பாக நான் சொன்ன டயபெட்டிக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் சரியாக இருந்தால் டயபெட்டிக் சரியாயிரும். இந்த கல்லீரல் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறாரு, எனர்ஜி கொடுக்குறாரு, சக்தி ஊட்டுறாரு, அவருக்கு ஹெட்டு அப்படின்லாம் சொல்லலாம். நீங்கள் பாருங்கள், கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு இருக்கும். ஞாபக சக்தி நல்லா இருக்குன்னா கூட கல்லீரல் நல்லா இருக்கும். உங்களுடைய ரத்தம் சுத்தமாக இருக்கணும்னா கல்லீரல் நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு உடம்பு பையன் தேரவே மாட்டுறாங்க, சாப்பிட்ட சாப்பாடு எங்கிட்டு போகுதுனே தெரில, ஒல்லியாகவே இருக்கேன், கல்லீரல் நல்லா இருக்கும், liver நல்லா இருக்கும். தொடர்ந்து அலர்ஜிங்க, நீங்கள் தும்மல் தொடர்ந்து அலர்ஜி, லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம லங்ஸில் தான் பிரச்சனை நினச்சிக்கிறோம், ஆனால் உங்களுக்கு கல்லீரல் நல்லா இருக்கணும். liver நல்லா இருந்தால் இந்த தொடர்ந்து அலர்ஜி வருதுல்ல, ஸ்டாப் ஆயிரும். வருஷ வருஷம் ஒரு சீசனல் டிசீஸ் வரும் சில பேருக்கு, சரிங்களா? வருஷ வருஷம் ஒரு தலைவலி வரும், சரிங்களா? வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அரிச்சு சொரிப்பு அரிச்சுக்கிட்டே தெரியும். கரெக்டாக எனக்கு இந்த மாதம் வந்துருங்க, கேட்டுங்களா? அவங்க உடம்புக்குள்ளே கல்லீரல் சரியில்லைன்னு அர்த்தம். கல்லீரல் நல்லா இருந்தால் இந்த வருஷ வருஷம் வரக்கூடிய சீசனல் டிசீஸ் வராது. இப்படி பல விஷயங்களை இந்த கல்லீரல் வந்து பண்ணி கொடுக்கும். இன்னொன்று சொல்லப்போனால் முப்படைகளின் தளபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் உள்ள. ஏன்னா இது வெளியில் உள்ள சில உதாரணங்களை சொல்லி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றக்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய நாட்டுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த இராணுவம் தான், மிலிட்ரி தான் இல்லையா? அப்போ நாட்டினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் அப்படின்னு சொல்லலாம், அப்படிதானே? நாட்டினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மிலிட்ரி சோர்ஸ். பட் அந்த பாதுகாப்பு படையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று படைகள் இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரைப்படை, இது விமானப்படை, அப்புறம் கப்பல் படை அப்படின்னு சொல்லி இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்களுடைய எல்லையில் நிற்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தீவிரவாதி உள்ளே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உடனே எல்லாரும் ஒரே ஸ்பாட்டுக்கு போவாங்க, அடிப்பாங்க, ஃபைட் பண்ணுவாங்க, நார்மல் பண்ணி வந்துடுவாங்க. அல்லது உள்ளுக்குள்ளேயே உள்நாட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது உட்கட்சி பூசல், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லி உள்நாட்டுக்குள்ளேயே ஏற்படுது அப்படிங்கன்னா, நாட்டுக்கு உள்ளேயே, நாட்டின் எல்லையில் வெளியிலிருந்து தீவிரவாதி அட்டாக் பண்ணால் போயிட்டு வந்துட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை வந்தாலும் இந்த மூன்று படைகளும் உள்ளே இறங்கி அதை வந்து ஆஃப் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? ஆமாம், மூன்று படைகள்னு சொல்ல எந்தெந்த படைகளை அனுப்பணும்னு சொல்லிட்டு அந்த முப்படைகளோட தளபதி அனுப்பி வைப்பார். ஏன்னா ஒவ்வொரு படைக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கு இல்லையா? விமானப்படைக்கு ஒரு தனித்திறமை, கப்பல் படைக்கு தனித்திறமை. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்படிதான் நம்ம உடம்புக்குள்ளேயும் செயல்படுதுன்றேன். இந்த உடம்புக்குள்ளேயும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்குள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எக்ஸ்டர்னல் ஃபேக்டர், இன்னர் ஃபேக்டர், வெளிப்புற காரணிகளால் தாக்கப்படுறோம். கொரோனா ஒரு வைரஸ் பாக்டீரியா உள்ள தாக்கிருச்சு, ஓகேங்களா? உள்ளுக்குள்ள நம்ம சாப்பிட்டது ஏதோ உள்ள போய் கெடுத்து உள்ளுக்குள்ளேயே ஒரு பாக்டீரியா உருவாயிருச்சு. அப்போ இது இன்னர் ஃபேக்டர். அப்போ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர், இன்னர் ஃபேக்டர்னால வரக்கூடிய ஒவ்வொரு நோயும் குணப்படுத்தணும்னா நம்ம உடம்புக்குள்ள இந்த முப்படைகளும் உள்ளே இறங்கி கலக்கணும். அதுக்கு யார் முப்படைகளோட தளபதி யாருன்னா liver, சரிங்களா? அதனால தான் உள்ளுக்குள்ளே வரக்கூடிய சாதாரண காய்ச்சலாக இருந்தாலும் உங்களுக்கு கல்லீரல் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக 3 நாள் சரியாயிடும். உங்களுக்கு கேன்சரே இருந்தாலும் உங்களுக்கு கல்லீரல் நல்லா இருந்தால் அது எவ்வளோ பெரிய கிரானிக்கான டிசீஸாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக குணமாயிரும். அவ்வளவு ஒரு மெயினான ஒரு நபர் கல்லீரல்.
இப்போ கல்லீரல் பிரச்சனையை தடுக்கிறதுக்கு நான் வீட்டிலேயே வந்து ஈஸியாக ஏதாவது பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இதான், அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குதுங்கம்மா. இதுக்குள்ளே பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனையா இந்த காமனாக ஒன்றை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அப்படின்றத விட அதுக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர்லேயே கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3 அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒருத்தர் கல்லீரல் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு சில சில உணவு வகைகள்லேயே வந்து மாற்றங்களை கொண்டு வரலாம், லைஃப் ஸ்டைலில் கொண்டு வரலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர தூக்கத்தை வந்து அவங்க கெடுக்காமல் நல்லா தூங்கினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க கல்லீரல் சூப்பராக சந்தோஷப்படும், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து காலையிலேருந்து இந்த டவுனில் சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புழங்கிட்டே இருக்கிறோம். கார்பன் டை ஆக்சைடு அடித்து வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கிறோம், சரிங்களா? நம்ம சுவாசத்து மூலமாக வெளியே போய்கிட்டு இருக்குது வச்சுக்கலாம். நம்ம வண்டி, காரு, பஸ்ஸு எல்லாம் வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட பேப்பரு, குப்பை எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிறோம், சரிங்களா? இதெல்லாம் இந்த கார்பரேஷன் எப்போ சுத்தப்படுத்துது? நைட்டு.
நைட் எல்லாரும் முடிச்சு கிளம்பி போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த மெயின் அந்த மெட்ரோபாலிசன் சிட்டியில் நைட்டு ஃபுல்லாக சுத்தப்படுத்தி காலையில் திரும்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருவாங்க. திரும்பவும் நம்ம டேமேஜ் பண்ணிகிட்டே இருப்போம். கரெக்டுங்களா?
ம்.
நம்ம டெய்லி காலையில் எந்திரிச்சதுலேருந்து இந்த உடம்புக்குள்ள குப்பைகளாக போட்டுக்கிட்டே இருக்கோம் பாருங்க. இந்த குப்பைகளை இரவு எப்படி கார்பரேஷன் சுத்தம் பண்ணுதோ அதுபோல் கல்லீரல் நமக்கு சுத்தம் பண்ணுவார். அந்த இரவு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நமது கல்லீரல் சுத்தப்படுத்துகிற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் உட்காந்து நம்ம நைட் ஷிஃப்ட் வேலைங்க, அந்த நேரத்தில் தான் நாங்கள் ஒரு பார்ட்டி வச்சுக்கிறோம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நம்ம வந்து முழிச்சிருந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அல்லது ஏதோ உணவு உண்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கல்லீரல் என்ன பண்ணுவார்? அதான் சொன்னேன், இப்போ நீங்கள் ஒரு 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 ஹோட்டலில் அல்லது ஒரு பார்க் ஏரியாவில் ஓப்பன் இதில் நீங்கள் வந்து சாப்பிட்டுருக்கீங்கன்னா அந்த அந்த கூட்டுற அம்மா எப்படி அங்கே கூட்ட முடியும்? புரியுதுங்களா? அது மாதிரி அந்த நபருக்கு எப்படி கல்லீரல் சுத்தப்படுத்த முடியும்? பண்ண முடியாது. அப்போ இரவு நேரம் நீங்கள் தூக்கத்தை கெடுத்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரல் பாதிப்படையும். அப்போ உங்களுக்கு கிரேட் 1 ஃபேட்டி லிவரா முதல் இரவு தூக்கத்தை சரி செய்யும். நைட்டு நீங்கள் வந்து 9 மணி 10 மணிக்கெல்லாம் முதல்ல படுத்து பழகுங்க. ஐயோ டெய்லி நான் 1 மணி வரைக்கும் முழிச்சிருந்தே பழகிட்டேங்க, 9 மணிலாம் தூக்கமே வராதுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பழக்கத்துக்கு மாறுங்க. எந்த ஒரு பழக்க வழக்கமும் அதிகபட்சம் 21 நாள் தொடர்ந்து கடைபிடிச்சா வந்துடும், அவ்வளோதான். அப்போ திரும்ப வந்து நம்ம வந்து ஒரு 9 மணி 10 மணிக்கு படுக்க ஆரம்பிச்சோம்னா ஃபஸ்ட்டு ஒரு 1 or 3 டேஸ்க்கு வந்து ஒரு 11 மணி ஆகும் தூக்கம் வர்றதுக்கு, சரிங்களா? ஆமாம். அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு அந்த அந்த கிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோனை சுரக்கிறதுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரெகுலர் ஆயிரும். அதனால் கிரேடு 1லாம் fatty liver இருக்குது அப்படின்னா இரவு தூக்கத்தை சரி பண்ணுங்க. கிரேடு 2 போயிருக்குது அப்படின்னா தூக்கத்தையும் சரி பண்ணணும், நீங்கள் உணவு முறையிலையும் சரி பண்ணியே ஆகணும், சரிங்களா? அந்த உணவு முறையில் ஏதோ நீங்கள் தவறான உணவு முறைகளில் இருக்கீங்கன்னு அர்த்தம். மசாலா ஐட்டங்களை ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்க, அன்வான்டான ஃபுட்டை அன்வான்டான டயத்தில் சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? தேவையில்லாத உணவை தேவையில்லாத நேரத்தில் சாப்பிட்டுருக்கீங்க, சரிங்களா? அப்போ அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபேட்டி லிவரை நம்ம வந்து குறைக்கிறதுக்கு நீராவியில் வேக வைக்கப்பட்ட வெஜிடபிள்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதை குறிப்பாக இரவு நேர உணவுகளில் நீராவியில் வேக வைக்கப்பட்ட உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? நீராவியால் வேக வைக்கப்பட்ட வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். உணவே அதுவாக எடுத்துடணும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரேடு 2 fatty liver கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ரிட்டர்ன் வர்றதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கிரேடு 3 போயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மருந்துக்குள்ளே நீங்கள் போய் ஆகணும், சரிங்களா? லைஃப் ஸ்டைலு ஃபுட்டு ஒரு லிமிட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். எல்லா நோயையும் உணவு சரி பண்ணிடுமா? கிடையாது. உணவுனால ஒரு நோய் வந்தால் உணவு சரி பண்ணும், சரிங்களா? லைஃப் ஸ்டைல்னால ஒரு நோய் வந்துருச்சுன்னா லைஃப் ஸ்டைல் சரி பண்ணும், ஓகேங்களா? ஆனால் உள்ளுக்குள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மருந்து தான் சரி பண்ணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த லைஃப் ஸ்டைலையும் ஃபுட்டையும் எடுத்துக்கோங்க, இது போக மருந்துக்கு போயிருங்க. அப்போ மருந்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கல்லீரலுக்குனாலே கீழா நெல்லின்னு எல்லா பேருக்கும் தெரியும். கீழா நெல்லி, கரிசலாங்கண்ணி கல்லீரலை சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துரும், சரிங்களா? அவ்வளோதான். அப்போ அந்த கீழா நெல்லியை ஒரு எடுக்கக்கூட ஒரு முறை இருக்குதுங்க. அது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா இந்த கிரேடு 3 fatty liver கூட வந்து குறையும். அவங்க போய் வந்து லிப்பிட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு LDL, HDL எல்லாத்துலேயும் வேரியேஷன் இருக்கும். குறிப்பாக ட்ரைகிளிசரெல்லாம் கூட இருக்கும், சரிங்களா? அப்போ இதையும் நம்ம வந்து சரி பண்ணி ஆகணும் அப்படின்னா அதுக்கு கீழா நெல்லி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். HGOT, HGPT கூட இருக்கும், ஓகேங்களா? அந்த HGOT, HGPTயுமே நார்மலாக கொண்டு வர முடியும். அதுக்கு கீழா நெல்லி பெஸ்ட்டு. என்ன பண்ணணும்னா கீழா நெல்லி இலை கிடைச்சதுன்னா இலை அதான் ரொம்ப பெஸ்ட்டு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா அடுத்த சைஸ் பொடிக்கு போகலாம். பட் ஆனால் பெஸ்ட்டு இலை தான். நீங்கள் காய்கறிக்காரமாக கீரைக்காரமாட்ட சொல்லினீங்கன்னா அவங்களே கூட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம்தான். பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 30 ml ஜூஸாக பண்ணணும். ஜூஸ் அடிக்கணும், ஒரு 30 ml எடுத்துக்கணும், அவ்வளோதான். கீழாநெல்லி ஜூஸ் ஒரு 30 mlங்க, அவ்வளோதான். டைரெக்டாக சாப்பிட்ருங்க, இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. தேவைப்பட்டால் சப்போஸ் ஐயோ கொஞ்சம் இதை அதனுடைய டேஸ்ட்டு தான் இருக்குங்கன்னா கொஞ்சோண்டு வேணால் தேன் கலந்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் தேன் கலந்துக்கலாம். ஆனால் எதுவுமே கலக்காமல் டைரெக்டாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். அற்புதமான நல்ல அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அது 30 ml தொடர்ந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஒரு பிளட் செக்கப்பு, லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் ஸ்கேன் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு fatty liver வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு 3லேருந்து அட்லீஸ்ட் கிரேடு 2க்கு வந்திருக்கலாம், இல்லை கிரேடு 1க்கு வந்திருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த லிப்பிட் ப்ரொஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து LDL, VLDL, triglyceride இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே நார்மலுக்கு வரும். SGOT SGPT வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக வந்து ஒரு 30க்கு கீழே இறங்கிரும், நார்மலுக்கு வந்துடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மூலிகை தான். இந்த மூலிகையை தொடர்ந்து நம்ம 48 நாள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம். நிப்பாட்டிட்டு திரும்பவும் வந்து ஒரு 2 months கழிச்சு சப்போஸ் திரும்பவும் இருக்குன்னா அது எதுவும் கொஞ்சம் இருக்குதுங்க அப்படின்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம், இன்னொரு கோர்ஸ் எடுக்கலாம். எடுத்துட்டோம்னா சூப்பருங்க. கல்லீரலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கல்லீரலை ஆரோக்கியமாக்கணும், எப்போவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றது மேலே கவனம் செலுத்தியே ஆகணும். அதுக்கு ஃபஸ்ட்டு தூக்கம், ரெண்டாவது உங்களுடைய உணவு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து.
ஸோ இப்போ இந்த fatty liverல வந்து நிறைய பேருக்கு வந்து சில கட்டுக்கதைகள்லாம் இருக்குது. அது உண்மையா இல்லை கட்டுக்கதை தானா அப்படின்றத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு fatty liver வராது, குண்டா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் fatty liver வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
அதெல்லாம் இல்லை, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் fatty liver வரும்.
கண்டிப்பாக வரும்.
குண்டாக இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான பேருக்கு வரும், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் வரும்.
அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலே தான் வந்து இந்த fatty liver ப்ராப்ளம் வந்து வரும், சின்ன குழந்தைங்களுக்குலாம் வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சார்?
சின்ன குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் வர்றதில்லை. ஆமாம், 14 இல்லை, அது வந்து 25, 26 எல்லாம் கூட fatty liverல வர்றாங்க அன்னைக்கு. ஆமாம், அதான் அது லைஃப் ஸ்டைல்னால வர்ற பிரச்சனை.
இன்னொரு நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்கஹால் குடிச்சாதான் fatty liver வரும் அப்படின்னு சில பேருக்கு இருக்கு, அது உண்மையா?
அதான் நான் ஆல்கஹாலிக் fatty liverனே இருக்குது இன்னைக்கு. ரிப்போர்ட்லேயே நீங்கள் வரும் நான் ஆல்கஹாலிக் fatty liver அப்படின்னு.
ஆயில் அவாய்ட் பண்ணிட்டாலே fatty liverையுமே நம்ம அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆயில் சுத்தமாக அவாய்ட் பண்ணக்கூடாது. ஆயில் நமக்கு தேவை.
ஓ,
ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்தணுன்றது தான் விஷயமே. சரிங்களா? அவ்வளோதான்.
அப்போ fatty liverக்கு ஆயில் காரணம் இல்லை.
ஆயில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயில், மசாலாவில் நிறைய ஆயில் கலந்த உணவுகள், அது வந்து fatty liverக்கு வழிவகுக்கும். சரிங்களா? ஆனால் ஆயில் வந்து நமக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான், அது சரியான முறையில் பயன்படுத்தும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிங்கம்மா, சந்தோஷங்க.